ஒரு பெரும் பள்ளத்துக்கு என்னை அழைத்து செல்கிறார். சுற்றிலும் ஒரு பசும் சோலை, அதில் தண்ணி கொஞ்சம் தண்ணி இருக்குது, தேங்கி கிடக்கிறது. ஒரு அழுக்கான பேண்ட்டு சட்டை, ஒரு தோல் பை, அதில் தான் தண்ணியெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் பார்க்க முடியல, தூரத்தில் போகிறான். அண்ணே இங்கே வந்து பேய்கள் நடமாடுறதா சொல்கிறாங்க. என்னப்பா பேய் நடமாடுதுங்கிற? ஆமாண்ணே இங்கே நிறைய பேர் செத்து போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறா. இருட்டிட்டுனா நம்ம இங்கே இருக்க முடியாது, நமக்கு என்ன ஆகிடும், கிளம்பிடுவோம் வாங்க அப்படின்னு வந்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அப்பொழுது ஒரு சூறை காற்று, இனம் புரியாத ஒரு சலசலப்பு, படபடப்பு காற்று அடிக்கிறது. அண்ணே சீக்கிரம் வாங்க, சைக்கிளை பின்னாடி பிடிச்சிட்டு வாங்கன்னு தள்ளிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்பொழுது ஒரு சிரிப்பொலி மேகத்திலிருந்து காண்டு.
சார்லட் மேடம் வளைகுடா நாடுக்கு போயிட்டு படாத பாடுபட்டு எப்படியாவது தப்பிச்சு என் நாட்டு என் நாட்டுக்கு போய் என்னோட நாட்டு மக்களை பார்த்து என்னுடைய வீட்டுக்கு போனா போதும் அப்படிங்கிற ஒரு இதுல அவர் வந்து வராரு. வரும்போது கையில ஒண்ணுமே கிடையாது. குளச்சல்ல பரணமுறி அப்படிங்கிற கிராமத்துக்கு நம்ம டக்குன்னு கூட போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரம் அப்பதான் தன்னை யாருமே பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன்பது மணிக்கு மேல பஸ் ஏறுறாரு. அதெல்லாம் படிக்கும்போது மனசு ரொம்பவே கனத்து போச்சு. நீங்க இல்வாழ்க்கையில அவருக்கு எப்படி அறிமுகமானீங்க?
நான் வந்து ரொம்ப அலையன்ஸ் பார்த்துட்டே இருந்தாங்க, எதுவும் செட் ஆகலை. ஏன்னா ஊரில் என்னன்னா நாங்கள் nadar community, நிறைய டவுரி கொடுக்கணும். பட் என்னோடய ஃபேமிலி அந்த அளவு வெல் செட்டில்டு அப்படியெல்லாம் இல்லை, ஓரளவு மீடியம். அப்படி இருக்கச்சா சரி நான் சொன்னேன், எனக்கு இந்த டிரைவர், கண்டக்டர், போலீஸ் அதில் எல்லாம் இன்வால்மெண்ட் இல்லை, ஏதோ ஒரு படிச்சிருந்தா போதும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க சொன்னாங்க, டிப்ளமோ படித்த ஒரு பையன் இருக்கான், ஏதோ ஒரு சின்ன ஆஃபீஸ் வச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். சரி மேரேஜ் முடிஞ்சிச்சு. மேரேஜ் முடிஞ்சு ஒன் இயர் முடிஞ்சு ஒன் இயர் இவங்க வந்து ஃபினான்ஸ் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஜாண்டிஸ், அப்போ கலெக்ஷனுக்கு போக முடியல, எல்லாமே அவுட்டு, டோட்டலி அவுட்டு. எல்லா ஜுவல்லையும் விற்றுட்டு க கடனெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு, அதே மாதிரி nagarkoil லேருந்து சென்னைக்கு மறைமுகமாக வர மாதிரியே வரோம். நாங்கள் யாருக்குமே எதுவும் சொல்லலை. வரோம். வந்ததுக்கப்புறம் ஒருத்தருக்கு மட்டும் கொஞ்சம் செட்டில்மெண்ட் இருந்திருக்கு போல், அது எனக்கு தெரியாது, ஏன்னா அவங்க சொல்லலை. திருப்பி இருந்த ஜுவல்லெல்லாம் விற்றுட்டு அவருக்கு இவங்க ஒரு ஸ்லிப் பே செக் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அவங்க பே இது கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. பிடிவாரண்ட் போடுவாங்க. நகையை விற்க போகிறேன், கடன் அடைக்க, திருப்பி இங்கே வரேன். வந்துட்டு இவங்களுக்கு வேலை இல்லை, நான் மட்டும் ஒரு ஆர்கிடெக்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரியா என்னோட ஆஃபீஸ் ஒர்க் பண்ண கொலிக்கிட்டே கேட்டுட்டு இவங்களுக்கு திருப்பி அங்கேயே ஒரு இன்டீரியர், ஏன்னா இவங்களும் அதே கோர்ஸ் படிச்சிருந்தனால அவங்களுக்கு கொஞ்ச நாள் அந்த வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த வேலையில் ப்ராப்பராக சேலரி எல்லாம் கொடுக்கல. அதுக்கப்புறம் அவங்களே கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் சூப்பர்வைசராக போனாங்க. அது மாதிரி போயிட்டு இருக்கச்ச ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட், ஒன்றுமே இல்லை, பிளாங்க்கு. ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. நான் வந்து பெரம்பூரில் அவங்க வீட்டில் தான் நான் படித்து முடிச்சதுலேருந்து வந்துட்டு டாட் போர்டில் அப்ரெண்டிஸ் பார்த்தேன். அப்புறம் வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு இல்லை, அவங்க டீச்சராக இருந்தாங்க. அவங்க வீட்டில் இருந்த சர்வெண்ட்டை நிறுத்தினாங்க. நானே தான் எல்லாம் பண்ணிப்பேன், காலையில் சமைப்பேன், எல்லாம் பண்ணுவேன். அவங்க ஸ்கூலுக்கு போவாங்க. அவங்களும் என்ன ஒரு பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் பணம் இல்லை, நகை இல்லை தெரிஞ்ச உடனே அவங்க ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருந்துச்சு. அவங்க வீட் வாடகை கொடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் இங்கே இருக்கச்ச நான் நல்லா இருந்தேன். இவங்களை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வேலை இல்லை. அப்போ வந்து எனக்கு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சேலரி. அது அவங்களுக்கே போயிடும் வாடகை, கரண்ட் பில்லுன்னு. இப்போ நான் போகலை. ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அவங்க பெரிய அண்ணாவுக்கு கல்யாணத்துக்கு பட்டு புடவை எல்லாம் தட்டில் வச்சு தந்துட்டு சொல்லுவாங்க, ஊருக்கு மேரேஜ்க்கு வராத, கழுத்தில் கையில எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லோரும் என்ன என்ன கேட்பாங்க, இங்கே ரிசப்ஷன் வச்சுருக்கேன் வந்துருமா அப்படின்னாங்க. சரி, அப்போவே முடிவு பண்ணிவிட்டு இந்த வீட்டிலேருந்து காலி பண்ணிடணும், நமக்கு வேண்டாம் அப்படின்னு காலி பண்ணிட்டு தான் இங்கே வந்தோம்.
இப்போ
செரலாக்குவாங்க, அவ்வளோ கஷ்டப்படுவேன் நான் அந்த குழந்தைக்கு. ஆனால் அப்போது ஹேமலதான்னு ஒரு ஆர்கிடெக்ட் இருந்தாங்க. அந்த பொண்ணை நான் இப்போ தேடு, ஆனால் கிடைக்க மாட்டேங்க, எங்கே இருக்கா தெரியல. ஆனால் அவள் எனக்கு சீசன் டிக்கெட்ல இருந்து அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணுவாள். லலிதா சுப்பிரமணியன்னு சைல்ட் ட்ரஸ்ட்டில் ஒரு டாக்டர் இருந்தாங்க. அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்க மெடிசன் எல்லாம் அவங்களே கொடுப்பாங்க. குழந்தை குட்டி குழந்தை, அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, நான் இது மாதிரி ஒரு பத்திரிக்கை ஆரம்பிக்கவா அப்படி கேட்டாங்க. சரி ஓகே, நான் குழந்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஏன்னா வெளியே போய் வேலையும் பண்ண முடியாது, கையெல்லாம் இது பண்ண முடியாது, ஓகே பார்த்துக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் பார்த்த மாதிரி இந்த ஊரப்பாக்கம் டைம்ஸ்ன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேப்பர் ஒவ்வொரு கடையாக போயிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் அது மாதிரி கலெக்ட் பண்ணிட்டு அப்போது ஒரு சிலர் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சுது, இன்னும் அவங்க இன்னும் ஹெல்ப் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அதனால அவங்களும் போயிட்டே இருக்காங்க. நானும் ஜெயின் ஹவுசிங்கில் போய் ஜாயின் பண்ணேன். கொஞ்சம் சேலரி இதுவாகிடுச்சு, லோன் போட்டேன், இடம் வாங்கினேன், வீடு கட்டினேன். குழந்தையும் இப்போ பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்கா. நாங்கள் எவ்வளோ கீழே போனோமோ அதுலேருந்து மேலேயே வந்துட்டோம். கடவுள் எங்களை மேலே கொண்டு வந்துட்டார்.
பரவாயில்ல, நிச்சயமா
உண்மையிலே நாங்கள் இதை பார்த்துட்டு நானும் என் பொண்ணும் அழவே அழுதோம்.
சார். நீங்கள் இப்போ பேசும்போதும் சரி, இந்த அருஞ்சுரம் புக்கில் நீங்கள் எழுதியிருக்கிற அந்த எழுத்து நடையாகட்டும், தேர்ந்த எழுத்தாளன் எழுதுன மாதிரி தான் இது இருக்கு. இந்த புக்கு எழுதணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு, எப்போ தோணுச்சு?
சவுதி அரேபியாவிலிருந்து பல பாடுகள் பட்டு ஊருக்கு வந்து அங்கிருந்து பல சிரமங்களை சந்தித்து சென்னைக்கு வந்தேன். சென்னையில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஊரப்பாக்கம் டைம்ஸ் அப்படிங்கிற ஒரு விளம்ப விளம்பர பத்திரிகையை தொடங்கி அது நடத்தி கொண்டிருந்தேன். அதற்கு இடையில் சில புத்தகங்கள் எழுதினேன். எழுதிக்கிட்டு இருக்கும்போது இந்த அங்கு சந்தித்த அந்த காயங்கள் என் மனதை ஆட்டி கொண்டு இதை ஒரு நூலாக எழுத வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வருகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வருகிற போது நான் பா ராயப்பேட்டையில் இருக்கிற பாவை பதிப்பகத்துக்கு அடிக்கடி செல்வேன். அங்கு வந்து தமிழினி வசந்தகுமார் அண்ணாச்சி வருவார்கள். அவர் வந்து அடிக்கடி வரீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் இப்படி புத்தக இது விளம்பர பத்திரிகை நடத்திக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னே எங்கே இருந்தீங்க? திருநெல்வேலி பேச வந்தது எங்கே இருந்தீங்க? நான் சவுதி அரேபியாவில் இருந்தேன். அங்கே எப்படி நல்லா சம்பாதிச்சிங்களா? என்னன்னாச்சி ஒன்றும் இல்லாமல் வந்தேன் அப்படின்னு. அப்போ அதெல்லாம் ஒரு அனுபவம் இருக்கும், நாவலம் எழுதலாமே அப்படின்னாரு. எழுதலாம் தான், அப்போ ஒரு அந்த ஐடியா எனக்கு இருக்குது, சீக்கிரமாக எழுதிட்டு வாங்க அப்படின்னு. அது அந்த சந்திப்பு முடிஞ்சு அவர் அதற்கு பிறகு அங்கே வருவதில்லை. அப்புறமாக நான் ஆரம்பித்து ஒரு ஒரு இருபத்தைந்து பக்கம் எழுதியிருப்பேன், அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு வேறு புத்தக வேலைகள் அது இது தொடர்ந்து இதை எழுதி எப்படி முழுமைப்படுத்துவதுங்கிற ஒரு ஒரு முடிவுக்கு என்னால் வர முடியவில்லை. எப்படி முடிவு முடிக்கிறது, எப்படி நம்ம இந்த கதைகளை கொண்டு போகிறது, அங்கங்கே டைரியில் கொஞ்சம் கொஞ்சம் எழுதுறது, இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு எழுதுறது, இப்படி அப்படியே நாட்கள் ஓடிவிட்டது. ஆனால் இந்த புத்தக கண்காட்சி எல்லா புத்தக கண்காட்சிக்கும் நான் நான் சொல்வேன், என்னுடைய புத்தகங்களை ஒரு சின்ன சின்ன ஸ்டாலில் அஞ்சு காப்பி பத்து காப்பி கொடுப்பேன். ஒவ்வொரு தடையும் இவரை பார்ப்பேன், தமிழ் அண்ணாச்சி தமிழினி அங்கே இருப்பார். என்ன அதிகமாக நாவல் எழுதிட்டியா, என்ன எழுதுற நீ அப்படிம்பார். இல்லை அண்ணாச்சி எழுதிட்டு இருக்கிறேன். சீக்கிரமாக எழுதியா, நீ ரெண்டாயிரம் புக்கு போட்டாலும் ஒரு நல்ல நாவலுக்கு அது ஈடாகாது. அந்த வார்த்தை என்னை அடி செவ செவிட்டில் அடித்த போல் இருந்தது. அதற்கு பிறகு அதை கொஞ்சம் வேகமாக எழுத ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி இருபது அது ரெண்டாவது லாக்டவுன் கொரோனா, அப்போ கொஞ்சம் வீட்டிலே இருந்தேன். அந்த நேரத்தில் எப்படியாவது எழுதிவிட வேண்டும் என்று அந்த அமர்ந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது நாளில் முதல் இதை எழுதினேன். அப்புறம் ரெண்டாவது எழுத டைப் டைப்பிங் இங்கே பக்கத்தில் ஊரகத்தில் கொடுத்தேன். கொடுத்து தமிழினிட்ட கொடுத்தேன். அவர் ஒரு பார்க்கலாம் அதிகமாக அங்கே நிறைய எனக்கு இதுக்கு முன்னே நிறைய லிஸ்ட் இருக்குது, கொரோனாவில் புக்கெல்லாம் கொண்டு வர முடியலை, பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் வச்சுட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தக கண்காட்சி தான் அது வெளியே வந்தது.
நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் வந்து அருஞ்சொல், அருஞ்சுவை இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கோம். வரும்போது தான் பார்த்தேன் அருஞ்சுரம் அப்படிங்கிறது வந்து பாலைவனம் அப்படின்னு. இந்த தலைப்பை வைக்கணும்னு உங்களுக்கு ஏன் தோணுச்சு? அந்த பாலைவன வாழ்க்கை வந்து உங்களை உந்தி தள்ளுச்சா, என்ன ரீசன்?
இதற்கு பல தலைப்புகளை நான் தேர்வு செய்தேன். முதல்ல அரேபிய அடிமைகள் என்று வைத்திருந்தேன். ஆனால் எனக்கு திருப்தி இல்லை. அப்புறம் சென்னில பெருவெளி அப்படி என்று ஒரு பேர், அது வந்து பாலைவனத்தின் இன்னொரு பேர். அப் அதற்கு அடுத்து வந்து இந்த இதை ஓரளவுக்கு எழுதி ஒழுங்கு ஒரு இது கொண்டு வந்த பிறகு ஒரு நல்ல தலைப்பு தேட உண்மை என்று சங்க இலக்கியங்கள் அனைத்தையும் படித்திருக்கிறேன். அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, பட்டினப்பாலை, நிறைய இடங்களில் அருஞ்சுரம் என்றால் பாலைவனம், பாலைவனம்னா அந்த வறண்ட பகுதி, வறண்ட நிலப்பகுதி, மனிதன் வாழ போகாத நிலப்பகுதி என்று வருகிறது. அப்போ அருஞ்சுரம் தான் வரும் பாலைவனம். அப்போ நம்ம அந்த பாலைவனத்தில் ப பயணித்து பாடுகள் படுகிறோம். அப்போ அதுக்கு இன்னொரு சொல் வைக்க வேண்டும் என்று இன்னும் தேடுகிறேன். இந்த இதற்காகவே நான் சங்க இலக்கியம் முழுவதுமாக புரட்டுகிறேன். அகரல் என்ற ஒரு வார்த்தை கிடைக்கிறது. அகரல் என்றால் பயணித்தல், பாலைவனப்பல். அப்படிதான் இந்த நான் த தலைப்பு நான் வைத்து இதில் கூட சில உள்ளே இருக்கும் அகரல் அப்படின்னு. இப்போ தமிழினி தான் அருஞ்சுரம் அகரல் வேண்டாம், அருஞ்சுரம் போதும் என்று இந்த தலைப்பை முடிவு செய்தார்கள்.
ஒட்டகம் மேய்க்கும் போது அந்த நீர் சுனை கிட்ட கூட்டிட்டு போனேன். அந்த நீர் சுனை கிட்ட வந்து அழுகுரல் கேட்டது, அது பேயினுடைய குரல் அப்படின்னு விவரிச்சிருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அல்ஜுல்பி என்கிற அந்த நகரத்தில் ஒரு ஒன்றரை ஆண்டுகள் வேலை செய்தேன். அப்பொழுது எங்களுடைய முஸ்தபா முதலாளியினுடைய நண்பர் வந்து அஃபரல் பாத்தர், அதிலிருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டர் தாண்டி அஃபரல் பாத்தர் குவைத்து எல்லை, அங்கு வந்து வேலைக்கு ஆட்கள் வேண்டும், ரெண்டு பேரை அனுப்புங்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு நானும் இன்னொரு அங்கு வேலைக்கு போகிறோம். அந்த இதுவும் அங்கு வேலை செய்கிறவங்களும் நல்ல செல்வ செழிப்பாக தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏசி வெயில் காலத்தில் பயன்படுத்துறதுக்கு, குளிர்காலத்தில் ஹீட்டர், நல்ல படுக்கை அறைகள், உணவு அங்கேயே மெஸ் வைத்து சமைத்து கொடுக்கிறார்கள். அந்த ஆறு மாதமும் எனக்கு நல்ல சுவையான உணவு நன்றாக தான். ஆனால் சம்பளம் அங்கே தான் வாங்க வேண்டும் என்று அதிலும் ஒரு கொடுமை. ஆனால் அங்கே ஜமால் என்கிற ஒரு இது கீழக்கரையை சேர்ந்த ஒரு நல்ல பையன் எனக்கு பழக்கமானான். அவன்தான் இந்த ரொம்ப சோகமாக இருக்கீங்க அண்ணே, ஒரு நாள் நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் அங்கே லீவு, வெள்ளிக்கிழமை இன்னொரு இடத்துக்கு நாங்கள் ஒரு அதி அழகான இடத்துக்கு நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு நான் சைக்கிளில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் ரோட்லேயே போனோம். அதுக்கப்புறம் மண் சாலை, மண் குறுக்கு வழி, அந்த குறுக்கு வழியாக கொஞ்சம் நல்லா க இதாக தான் இருக்குது. அதில் ரொம்ப சைக்கிளில் போக முடியாது. கொஞ்சம் தூரம் போயிட்டு இறந்து நட நடந்தே போகிறோம். போனால் என்ன ஜமால் இப்படி வந்து நம்ம இந்த ஒரு லீவு நாளில் துணியை துவைச்சி காய போட்டு தூங்குற நேரத்தில் இப்படி என்னை வந்து அலக்களிக்கிறியே, வாங்க அண்ணே நீங்கள் நல்லா எப்படி பாருங்கள், இது மாதிரி நீங்கள் பார்த்ததே கிடையாது அப்படி என்று அங்கே அந்த சைக்கிளை அங்கே வைத்து விட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நடந்து போகிறோம். நடந்து கீழே போனால் போக போக ஒரு பெரும் பள்ளத்துக்கு என்னை அழைத்து செல்கிறான். கீழே அப்படியே இறங்கியே போகுது. பயமாக தான் இருக்கிறது இருந்தது. ஆனால் அங்கு வந்து பசுமையான செடிகள் அங்கங்கே வளர்ந்து நிற்கிறது. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் போகும்போது காலில் ஈரம் ஒட்டுகிறது. என்ன ஜமால் காலெல்லாம் இப்படி இருக்குது, இந்த மண்ணுல எல்லாம் ஈரம் எல்லாம் வராது, வாங்க அண்ணே அங்கே பாருங்க எப்படி இருக்குது, நீர் தேங்கி கிடக்கிறது, இது அரேபியாவில் எங்காவது இது மாதிரி நீர் சுனைகள் இருப்பதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா, நீ போய் இப்போ நேரடியாக காமிக்கிற அப்படி என்கிற பொழுது என்னை அழைத்து செல்கிறான். நீங்கள் எங்கேயும் இருந்துடுங்க அண்ணே, நான் கீழே போய் உங்களுக்கு பேரிச்சம்பழம் பறிச்சுட்டு வரேன் அப்படிங்கிறான். சுற்றிலும் ஒரு பசும் சோலை, அதில் தண்ணி கொஞ்சம் தண்ணி இருக்குது, தேங்கி கிடக்கிறது. பேரிச்சம்பழம் பறிச்சுட்டு வரான். அந்த நேரத்தில் அந்த அந்த நீர்ச்சுனையிலிருந்து ஒரு பத்து ஒட்டகங்களை நீர் காட்டிவிட்டு ஒரு ஒட்டக ஓட்டை அழைத்து செல்கிறான். அவனும் தமிழ் முகமாக தான் இருக்கிறான்.
அவனை பார்க்கவே முடியாது. முடியெல்லாம் ஜட முடியாக வளர்ந்துருக்கிறது, முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறது, எண்ணெய் தேய்த்து எத்தனை நாளானதோ, ஒரு அழுக்கான பேண்ட்டு சட்டை, ஒரு தோல் பை, அதில் தான் தண்ணியெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் பார்க்க முடியல, தூரத்தில் போகிறான். நான் கேட்குறேன், ஜமால் அது ஒட்டகம் தண்ணி காட்டிட்டு அவர் கூப்பிட்டு போகிறாருன்னு, இங்கே எல்லாம் அதிகமாக ஒட்டகம் மேய்க்கிற தமிழ் ஆளுக தான் அப்படி என்று சொல்கிறார். அப்புறமா அந்த பேரிச்சம்பழம் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அதில் இருந்தோம். அது அதுலேருந்து வரவே முடியல, அவ்வளவு அழகான ஒரு காட்சி. அங்கிருந்து திரும்புகிறோம், மாலை ஆகிவிட்டு திரும்புகிறோம். அண்ணே இங்கே வந்து பேய்கள் நடமாடுறதா சொல்கிறாங்க. என்னப்பா பேய் நடமாடுதுங்கிற? ஆமாண்ணே இங்கே நிறைய செத்து போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறான். எப்படி இங்கே செத்து போனாங்க? இந்த மாதிரி ஒட்டகம் ஓட்டிட்டு ஒரு ரெண்டு ஹிந்திக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப கோடை காலம், அது வெயில், ஒட்டகத்தை அங்கே விட்டுட்டு இதில் தண்ணி குடிச்சிட்டு படுத்துருக்காங்க, தூங்கிட்டாங்க நல்லா இருட்டிட்டு ஒட்டகங்களை காணோம். அந்த இடத்துல இந்த இருட்டில் எங்கே போய் எப்படி என்ன தேடுவாங்க, அப்படியே படுத்துட்டாங்க. காலையில் செத்து போயிட்டாங்க. என்ன அதிர்ச்சி இருக்குது, அதிர்ச்சியாக சொல்கிற ஜமால். இல்லை உண்மையாக நடந்ததானே, நம்ம வந்து இருட்டிட்டுனா நம்ம இங்கே இருக்க முடியாது, நமக்கு என்ன ஆகிடும், கிளம்பிடுவோம் வாங்க அப்படின்னு வந்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம். அப்பொழுது ஒரு சூறை காற்று, இனம் புரியாத ஒரு சலசலப்பு, படபடப்பு காற்று அடிக்கிறது. அண்ணே சீக்கிரம் வாங்க, சைக்கிளை பின்னாடி பிடிச்சிட்டு வாங்கன்னு தள்ளிட்டே வந்துட்டு இருக்கோம். அப்பொழுது ஒரு சிரிப்பொலி மேகத்திலிருந்து காண்டு. நாங்கள் அப்படியே உறைந்து நின்று திருப்பி ஓடி ரோடு வந்து வீட்டுக்கு வந்து.
ஒரு இடத்துல ஜார்ஜ் அப்படிங்கிறவர் வந்து ஊர் ஊராக போய் நான் ஆடு மேய்த்தவன் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு க கழுத்தில் இதை மாட்டிக்கிட்டு சொல்லுவார் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தீங்க.
இது இதுவும் கூட நான் பத்திரிகையில் படித்த செய்தி. ஆனால் எங்களது மாவட்டத்தில் மட்டுமல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக நான் படித்திருக்கிறேன். ஆனால் எங்களது மாவட்டத்திலே ஜார்ஜிங்கிற ஒருவர் டெய்லர் வேலைக்கு அங்கே வெளிநாட்டுக்கு போகிறார், நல்லா வசதியாக வாழலாம் அப்படின்னு. டெய்லர்களுக்கு சம்பளம் அதிகம். அங்கே போனால் அவரை வந்து ஆடு மேய்க்க விட்டுறாங்க. மூணு வருஷம் ஆடு மேய்ச்சி படாத பாடுபட்டு வந்துடுறாரு. வந்த பிறகு அவருக்கு ஒரு மனதில் ஒரு உந்துதல், நம்ம பாதிக்கப்பட்டது மாதிரி இப்போ வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, நிறைய பேருக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒரு அவர் வீட்டிற்கு பிள்ளை எழுத, குழந்தை எழுதக்கூடிய அந்த ஸ்லேட்டை எடுத்து அதனுடைய மேலே ஒரு கயிறை போட்டு கட்டிக்கிட்டு அந்த ஸ்லேட்டில் அரபு நாடுகளுக்கு யாரும் ஆடு மேய்க்க போகாதீர்கள் அப்படின்னு எழுதிட்டு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் செய்திருக்கிறார். அதை வந்து எனது நண்பர்கள் எனது மாவட்டத்தில் நேரடியாக அவரை பார்த்து அதை எனக்கு சொன்னார்கள். அதை நான் இந்த நாவலில் சேர்த்திருக்கிறேன்.
சார், நீங்கள் அந்த ஒரு இடத்துல எழுதியிருப்பீங்க, லாரன்ஸ் லாரன்ஸோட அப்பா வந்து ஜெயிச்சிட்டாரு வெளிநாடு இந்த சவுதி அரேபியா போய், ஆனால் மகன் தோத்துட்டான் அப்படின்னு.
ம்
இந்த மாதிரி கதைகள் கூட நடப்பது உண்டா?
ஆ நடப்பதுண்டு. அது எனது ஊரில் எனது ப பக்கத்து தெருவில் நடந்த நிகழ்வு. அதை நேரடியாக பார்த்தது. அவர் ஒரு இருபத்தைந்து வருடத்திற்கு முன் மார்ட்டின் அவருக்கு பேர். அவர் வந்து வெளிநாட்டிலிருந்து வந்தால் அந்த ஏரியாவிலே ஒரே அது பரபரப்பாக இசை அது எல்லாம் இருக்கும். முழுவதும் ஆங்கில பாடல்கள் அந்த கிராமம் முழுக்க ஒலிக்கும். ஒரே இது ம மது கூத்தும் பாட்டுமா இருக்கும்.
கூத்தும் பாட்டுமா இருக்கும்.
அவர் வந்து அவ்வளோ செல்வ செழிப்பாக அவர் இடம் வாங்கி வீடெல்லாம் கட்டி இருந்தார். அவருக்கு நான்கு பிள்ளைகள், நான்கு மகன்கள். அதில் ரெண்டு பேர் அங்கே ஊரில் இருக்காங்க. இன்னும் ஒருத்தன் வந்து லாரன்ஸ், அவன் வந்து வெளிநாட்டுக்கு போய் என்ன மாதிரி என்னோடையும் மோசமாக திரும்பி வந்துட்டான். நான் அதை தான் அதில் சொல்லியிருப்பேன். இதில் இன்னொன்று என்றால், வெளிநாடுக்கு அந்த சவுதி அரேபியா பாலைவனத்திற்கு வேலைக்கு சென்று ஜெயித்தவர்களை விட தோத்தவர்கள் அதிகம். அந்த பாலை மணலில் நிறைய சோக கதைகள் அமிழ்ந்து கிடக்கிறது. கோடை காலத்தில் வெயில்னா நமக்கு இங்கே நூற்றி நாலு டிகிரி தாங்கலை, அங்கே நூற்றி இருபது டிகிரி வரும். அந்த கோடை காலத்தில் அந்த மணல் த வெப்பத்தில் தகதகைக்கும். மனிதன் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை என்றால் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நல்ல குளிர், இதமான சூழல். மற்ற நேரத்திலலாம் வெப்பம் அதிகமாக இருக்கும். எட்டு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு வேலை செய்துட்டு சாயங்க மா சாயங்காலம் நம்ம திரும்பி வரும்போது உடல் சோர்வு இருக்கும். சரியான உணவு இருக்காது. ஏதோ தண்ணியை குடித்து சாப்பிடுவோம், செய்தாக வேண்டும், இல்லைன்னா அவர்கள் அடிப்பார்கள். அதற்காக செய்துவிட்டு வரும்பொழுது மன உடல் உளைச்சலை விட மன உளைச்சல். நீங்கள் சொன்னது மாதிரி சம்பளம் கிடைக்கல, வாழ்க்கை கேள்விக்குறியாகி போச்சு, வீட்டாருடைய தேவைகளை திருப்திப்படுத்த முடியலை, நம்ம நினச்சி வந்த எண்ணம் ஈடேறலை, இந்த மாதிரிப்பட்ட கவலை. அது எனக்கு மட்டும் இல்லை, என் கூட வரும் எல்லாருமே அந்த கம்பெனியில் இருந்த ஒரு பதினைந்து பேர் இருந்தார்கள். நாங்கள் புதியதாக ஐந்து பேர் சென்றோம். எல்லாருமே மா எங்கள் முகம் பார்த்து நாங்கள் பேசவே முடியாது. எல்லாருக்கும் ஒரே மனக்குறை.
நஜீப் முகமதுடைய கதைக்கும் உங்களுடைய அருஞ்சுரத்தில் வந்த குமார் அப்படிங்கிற ஒரு கதைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னுடைய தங்கைகளை படிக்க வைக்கணும், அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கும் புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
முதல் நீங்கள் கேட்ட அந்த ஆடு ஜீவிதத்தை பற்றி ஒரு சின்ன இது சொல்லிவிடுகிறேன். ஆடு ஜீவிதம் என்கிறது ஒரு மலையாள மொழியில் எழுதப்பட்ட நாவல். அது வந்து பென்ஜாமின் என்கிற ஒரு எழுத்தாளர் அங்கு பாதிக்கப்பட்ட துயரங்களை அனுபவித்த நஜீப்பிடம் கேட்டு அதை நாவலாக எழுதுகிறார். அருஞ்சுரம் என்கிறது தமிழ் தமிழக இளைஞன் ஒருவன் நேரடியாக சவுதி அரேபியாவில் சந்தித்த அசல் அனுபவங்களை அவனே தமிழில் நாவலாக எழுதியிருக்கிறான். இன்னொன்று கேட்டீர்கள், அரபு நாடுகளுக்கு செல்கின்ற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று. இது தூதரகம் இதில் நிறைய மெத்தனமாக நடந்து கொள்கிறதோ என்று நான் நினைக்க தோன்றுகிறது. இப்போ நாங்கள் சென்ற சென்ற பொழுது அவ்வளோ தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை. ஆனால் இப்பொழுது விரல் நுனியிலே எல்லா தகவல்களையும் நாம் பெற்றுவிட முடியும்.
தூதரக இப்போ தூதரகமே இங்கிருந்து போகின்ற ஆட்களுடைய கணக்கை வைத்திருக்கு. அதோடு நின்று விடாமல் ஒரு மூன்று மாதம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அங்கு தொழிலாளர்கள், சென்ற தொழிலாளர்கள் எங்கே இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள், ஒழுங்காக அவங்களுக்கு சம்பளம் கிடைக்கிறதா, பாதுகாப்பாக இருக்கிறார்களா, இல்லை என்றால் அவர்களை நாம் மீட்கு கொண்டு வரக்கூடிய நடவடிக்கை இந்திய தூதரக தூதரகம் மேற்கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய ஆதங்கத்தையும் வேண்டுதலையும் வைக்கிறேன்.
சரி, இந்த புத்தகத்துக்கு நீங்க முதல்ல ponneelan ஐயா கிட்ட எப்படி முன்னுரை வாங்க முடிஞ்சது உங்களால?
இந்த புத்தகத்தை முதல் பிழை திருத்தி இதை வெளியிடலாம் என்று தமிழ் தமிழினி வசந்தகுமார் அண்ணாச்சி போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனில் சொல்லுகிறார்கள். அப்பொழுது எனக்கு நம்பிக்கை வந்தது, ரெண்டு வருடம் ஒன்றுமே சொல்லலை, இப்போ சொல்லிட்டாரு. ஆனால் இது வந்து குமரி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. குமரி மாவட்டத்தில் புகழ்பெற்ற எழுத்தாளர் ponneelan, அவரிடம் ஒரு வாழ்த்துறை வாங்க வேண்டும். எப்படி வாங்குவது அப்படி என்று நான் ஒரு முடிவுக்கு, ஒரு எண்ணத்துக்கு வரும்பொழுது தக்கலையிலிருந்து ஒரு முதற்சங்கு என்ற ஒரு வார வார இதழை ஒரு நண்பர் நடத்தி கொண்டிருந்தார். அது இப்பொழுது நின்று விட்டது, நிறைய பத்திரிகை நின்று விட்டது. அது அவருடைய பேர் சிவனி சதீஷ் அப்படி அவருடன் நான் கேட்கிறேன், அவர் தொடர்பில் இருக்கிறார். ponneelan ஐயா கிட்ட வாழ்த்துறை வாங்கணும், எப்படி நான் போகிறது? நீங்கள் காலையிலே போய் பார்த்துருங்க அவரை, பார்த்துட்டா அவர் இருப்பார், கொடுத்துட்டு வாங்க, பிரிண்ட் அவுட்டை கொடுத்துருவார் அப்படின்னு சந்தேகத்தில் தான் இருந்தார். ponneelan நமக்கு எப்படி வாழ்த்துறை தருவார், அது சாத்தியமாகுமா, அது தந்தால் நல்லா இருக்கும். அது தந்தார். அது ஒரு மலர்வதி, அவர் தக்கலையிலே இருந்தார். அவர்களை நேரடியாக பார்த்து நான் கொடுத்தேன். அவர்கள் மிக சீக்கிரமாக தந்தார்கள். இரண்டு பேரும் குமரி மாவட்டத்திலிருந்து ஏன் நான் வாங்கினேன் என்றால், குமரி மாவட்ட நாவல் குமரி மாவட்ட எழுத்தாளர்கள் எழுத வேண்டும், குமரி மாவட்டத்திலே நிறைய பேர் வாசிக்க வேண்டும் என்று தான் நான் அதை எழுதினேன். இதில் நான் இன்னொரு இதை சொல்ல வேண்டும். இந்த குமரி மாவட்டத்தில் இவ்வளோ பேரிடம் கொண்டு சேர்த்ததற்கு இந்து தமிழுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த அதில் அந்த நூல்வெளி நூல் வெளி அதில் வந்து தஞ்சாவூர் கவிராயர் படித்துவிட்டு அதை ஒரு விமர்சனம் எழுதின பிறகு குமரி மாவட்டத்தில் இந்து தமிழ் நிறைய பேர் படிக்கிறார்கள். இங்கே இங்கே விடவும் இலக்கியவாதிகள் நிறைய பேர் படிக்கிறார்கள். அதற்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இதை எழுதிய தஞ்சாவூர் கவிராயருக்கு நன்றி சொல்கிறேன்.
அருஞ்சுரத்தை தொடர்ந்து இப்ப தமிழனோட பிரிக்க முடியாத கள்ளு கள்ளு அதை பத்தி அதை அதை குடிக்கும்போது என்ன விதமான ஒரு உணர்வு ஏற்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாவலையும் அவர் எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த நாவலும் நல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மேடம்.